என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஏன் மழை இப்படி பெய்யுது, இதுக்கு அப்புறம் வந்து புயலாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதா, பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கிடைக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு டாப்பிக்கில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். பார்த்து முடிச்சு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் ட்விட்டர் சேனல் ஓப்பன் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இப்போ கிட்டத்தட்ட வந்து மார்கழி மாதத்தில் சுத்தமாக மழை இல்லை. அதனால் ரொம்ப ஹாட்டாக இருந்தது. பத்தாம் தேதி வரைக்கும் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாம் பயங்கர ஹாட்டு, முப்பத்தெட்டு டிகிரி நாற்பது டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ரெண்டு ரெண்டு டிகிரி ஏறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ கோயம்புத்தூரில் மழை பெஞ்சிருக்கு, திருவாரூரில் மழை பெஞ்சிருக்கு, தஞ்சாவூரில் மழை பெஞ்சிருக்கு, திருச்சி, மதுரை, ம மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர் எல்லா இடத்துலையுமே பரவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. செங்கல்பட்டு வரைக்கும் மழை நீடிச்சு போய்கிட்டு இருக்கிற அடிப்படையில் தமிழ்நாடு கவர்மெண்டோடைய அந்த புயல் வானிலை மையம் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்குது. அதோட முக்கியமான தலைவர் பாலகிருஷ்ணன் வந்து செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. இது வந்து ஐஏஎஸ், அதாவது அந்த மாவட்ட ஐஏஎஸ்க்கும் முதலமைச்சருக்கும் அந்த செய்திகள் அனுப்பப்பட்டு கொண்டுகிட்டே இருக்கிறதுனால நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ம மணித்துளிகளில் நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால இப்போ சூடாக இருந்த அந்த தமிழ்நாடு வந்து இப்போ குளிர்ச்சியாக மாறி இருக்குது அப்படிங்கக்கூடிய தான் பார்க்க முடியுது. நம்முடைய பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா க்ளவுடியாக இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, லேசாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ பவர் கட்டு அது அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எக்ஸாம் போய்கிட்டு இருக்கிற அடிப்படையில் நம்ம வந்து மாணவர்களுக்கு ஆறுதலும் தன்னம்பிக்கையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போக்குவரத்து எல்லாம் வந்து தடை இல்லாமல் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. மின்சாரம் தடை இல்லாமல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வேண்டுகோள் வச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு. ஸோ இது புயலாக மாறுமா அப்படின்னு சொன்னாக்கா புயலுக்கான அறிகுறி இது வரைக்கும் கிடைக்கல, புயலுக்கான நேமும் வைக்கல. இது வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்க குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது தாழ்வு மண்டலமாக மாறி இருக்கிறதுனால ஆங்காங்கே மழை பெஞ்சு தமிழ்நாடு முழுக்கவே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நீலகிரி, அதாவது மலைத்தொடரை ஒட்டி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையுமே பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மலையடி வாரத்தில் ஊட்டி, கொடைக்கானல், இந்த குன்னூர் பக்கத்துலலாம் மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாலகிருஷ்ணனுடைய பதிலுக்காக ஐஏஎஸ் அதிகாரிகளும் இப்போ தமிழ்நாடு அரசும் காத்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு பள்ளிக்கூடம் இருக்குமா இல்லையாங்கிறது ஒரு சில மணி நேரத்தில் நமக்கு தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தொடர்ந்து நம்ம வீடியோ வச்சு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. டிடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. உங்கள் சந்தேகங்களை என்னன்னு கூப்பிட்டு என்கிட்ட கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.